இந்த குரு சுக்கிரன்னாலே ஒரு அவயோகம். ஒரு நிறைய கேள்விகள் இது வருது. ஜாதகத்துல குரு சுக்கிரன் இணைஞ்சு இருக்கிறது, குரு சுக்கிரன் பார்வையில இருக்கிறது, இல்ல பரிவர்த்தனையில இருக்கிறதெல்லாம் இந்த குரு சுக்கிரனால ஜாதகர் நிறைய கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா சிற்றின்ப வாழ்க்கை, பேரின்ப வாழ்க்கை. இறைவனை குரு சொல்கிறார், பார்ட்டி விஷயங்கள் இல்ல என்டர்டைன்மெண்ட் விஷயங்களை சுக்கிரன் சொல்றார். ரெண்டுமே இருவேறு முரண்பட்ட கருத்து. அப்ப அந்த குரு சுக்கிர இணைவினால ஏதாவது யோகம் நிகழ்துன்னா கண்டிப்பாக நிகழ்கிறது. அதை நம்ம வந்து கஜலட்சுமி யோகம்னு சொல்றோம். இந்த கஜலட்சுமி யோகம்ன்றது பெரிய நல்ல பலனை கொடுத்துருமா உடனேன்னா கண்டிப்பா கொடுக்க. யாருக்கெல்லாம் குரு சுக்கிர இணைவு பார்வை தொடர்பு பரிவர்த்தனை இருக்கோ முற்பகுதி வாழ்க்கை கஷ்டம். 30 வயசு வரைக்கும் ஜாதகருக்கு சிற்றின்பமே கிடைக்காது. இல்லற சுகத்தை முழுவதும் அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையில பெரும் அனுபவம். இவரை மாதிரி அனுபவத்தை யாராலும் பெற முடியாது. லேட்டா திருமணம் நடக்கும். ஒருவேளை இளம் வயதிலே திருமணம் நடந்துட்டா நிறைய பார்ட்னரால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஜாதகம். ஆனால் இறுதியிலே இந்த குரு சுக்கிர யோகம் கஜலட்சுமி யோகம் என்பதனால் அனுபவத்தோடு கூடிய வாழ்க்கையில திருப்தி கிடைக்கும். ஆன்மீகத்துல உச்சபட்ச அதீத அறிவு கொண்ட நபர். இறைவனை போய் கும்பிடுறாரோ இல்லையோ, பிறப்பால் அவருக்கு மனித வாழ்க்கையை பற்றின புரிதல் தெரியும். சிறுபணம் பெரும்பணம் ரெண்டையுமே சுக்கிர குரு தொடர்பு கொள்ளுது. ஏதாவது ஒரு கிரகம் வளர்த்து தசை வந்துச்சுன்னா ஜாதகரை பெரும் செல்வந்தரா மாற்றுது, சமூகத்துல கௌரவ பெயர் புகழ் கொண்ட நபரா மாற்றுது. ஆனா குரு சுக்கிரன் முற்பகுதி வாழ்க்கையை சுருக்குது. முற்பகுதி வாழ்க்கையில நிறைய கஷ்டம், நிறைய அனுபவம், இல்லறத்தினால் அனுபவத்தை நிறைய பெற்றோம். கடவுள்கிட்ட போயிடலான்னு பார்த்தா அதுவும் ஒரு வாரம் ஒரு கட்டத்திற்கு மேல் ஜாதகருக்கு பிடிபடாம கஷ்டப்படுத்தும். 30 வயதிற்கு பிறகு ரெண்டு உலகத்தையும் ஜாதகர் கண்ட்ரோல் பண்ணுவார். இல்லற வாழ்க்கையினால என்னன்னு தெரியும், ஆன்மீக வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சு வாழ்க்கையில பிரயோகப்படுத்தி தனது வலுவான ஆற்றலை பிரயோகப்படுத்தி பணம், பொருள், கௌரவம், சொத்து சுகங்கள், நிலவளங்கள், வீடு மனைகள் அத்தனையுமே சேர்ப்பார். இதற்கு ஒரே விதி, சுக்கிர தசையோ குரு தசையோ வந்துடணும். இல்ல குரு தசை குருவோடு இணைந்த கிரகமோ சுக்கிரனோட இணைந்த கிரகமோ தசை நடத்தி விட்டால் சமூகத்துல பெரிய அங்கீகாரத்தை பெற்றுவார். இவர் அதீத வெற்றியை பெறுகிறார். கஜலட்சுமி யோகம் போல் வற்றாத செல்வங்களோடு வாழ்க்கை பயணம் இருக்கு. அந்த பதிவு.